நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள பிரகதாம்பாள் திருக்கோயில், அரக்காசம்மன் கோயில்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலம். இது ஒரு குடவரை கோயில். திருக்கோகர்ணம்ன்ற ஊரில் இருக்குங்க. மூலவர் கோக்கணேஸ்வரர், மகிழவனேஸ்வரர், தாயார் பிரகதாம்பாள் மங்களாம்பிகை. இந்த திருக்கோயிலுக்கு நீங்கள் இது வரைக்கும் போகலன்னா நிச்சயம் போயிட்டு வாங்குங்க. அன்னை பிரகதாம்பாள் புதுக்கோட்டை மன்னரோடு நேருக்கு நேர் பேசிய தெய்வம்னு வரலாற்று கதை இருக்குங்க. அதனால் பிரகதாம்பாளை பேசும் தெய்வம்னு சொல்கிறாங்க. பாறையின் மீதே கட்டப்பட்ட குடவரை கோயில்கள் கொண்ட மிக மிக பழமையான கோயிலுங்க. ரொம்ப அற்புதமான கோயிலுங்க. இப்போ கோயிலுக்கு குடமுழக்கு செய்கிறாங்க. ரொம்ப விசேஷமான திருக்கோயில், ரொம்ப அற்புதமான திருக்கோயில். நம்ம பார்க்க வேண்டிய கோயில்களில் மிக முக்கியமான திருக்கோயில். இந்த கோயிலில் நமக்கு அரை காசு கிடைக்குங்க. நம்ம வந்து கோயில் அலுவலகத்தை வந்து கேட்டோம்னா அவங்க நமக்கு சுவாமி கிட்ட வச்சு பூஜை பண்ண அரைக்காசு கொடுப்பாங்க. நம்ம பணம் நகைகள் எங்கே வைக்கிறோமோ அந்த இடத்துல இந்த அரைக்காசை வச்சு நம்ம வச்சோன்னா நமக்கு அதிகமாக சேருன்றது இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனோம் அத்தனை பேரும் வந்து இந்த அரைக்காசு வாங்கிட்டு தாங்க போவோம். ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமான கோயில். கோயில் தூண்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கதை சொல்லுது. கோயிலில் சிற்பங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். இந்த பதிவை முழுக்க இந்த கோயிலை ஃபுல்லாகவே காமிச்சிருக்கோம். இந்த கோயிலோட மணி, ஒரு மணியை அசைக்கணுன்னாலும் நமக்கு அவ்வளோ தெம்பு வேணுங்க. அவ்வளோ வெயிட்டு. எல்லாமே பார்க்க பார்க்க பார்த்து பார்த்து அழகாக சிற்பத்தை வடிச்சிருக்காங்க. நம்ம டைம் எடுத்து பார்க்க வேண்டிய கோயில்களில் இந்த கோயில் ரொம்ப ரொம்ப முக்கியமான திருக்கோயில். இந்த கோயிலுக்குள்ளேயே பாறையை குடஞ்சே படிக்கட்டு வச்சுருக்காங்க. நம்ம அப்படியே மாடி ஏறி போய் அங்கே இருக்க சுவாமிகளையும் பார்த்துட்டு வரலாங்க. எல்லாமே மலையை குடஞ்சி மலையிலேயே செதுக்கி செதுக்கி கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு சிற்பமும் ஒவ்வொரு கதை சொல்லுதுங்க. இங்கே ஆயிரங்கால் தூண் மண்டபம் உள்ளே போனீங்கன்னா ஒவ்வொரு சிற்பத்தை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த பதிவிலே வருது பாருங்கள். ஒவ்வொரு சிற்பமும் எப்படி தான் வடிச்சிருக்காங்கன்னே தெரில. கால் நகம் அப்படியே நெஜம் போல் இருக்குது. கால் நரம்புகள் அப்படியே ஒரு காலை நம்ம நீட்டினோன்னா அந்த காலில் நரம்பு எப்படி தூக்குமோ அப்படியே வடிச்சிருக்காங்கங்க. அதாவது நமக்கு ஒரு பொருள் தொலைந்தால் அரக்காசு அம்மனுக்கு காணிக்கை என கூறி சிறிது வெல்லத்தை எடுத்து வைத்து விட்டு தேடினா உடனே நமக்கு அந்த பொருள் கிடச்சிருங்க.
இதுதான் அந்த யானை.
இந்த கோயிலோட சிறப்பும் வரலாறும் ரொம்ப ரொம்ப பெருசு.
கும்பாபிஷேகம் நடந்துட்டு இருக்கு.
நமக்கு குடும்ப ஐஸ்வர்யம், தொழிலில் முன்னேற்றம், குழந்தை பாக்கியம், திருமண வரம், இந்த மாதிரி அரக்காசு அம்மன் கிட்ட போய் நம்ம என்ன வேண்டிக்கிட்டாலும் அதை பக்தர்களோட மனசு மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அவ்வளவும் இந்த அரக்காசு அம்மன், இந்த பிரகதாம்பாள் செய்வாங்கங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில், ரொம்ப அற்புதமான கோயில்.
இவர் உட்காந்துருந்தா இது எந்திரிக்கிறாரு. இல்லைங்கன்னா மண்டபத்துக்குள்ள போய் சாப்பிடுவாங்க.
இதெல்லாம் யாழிங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது பாருங்க. கோயிலே பழைய நாள் கோயில். கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்காக வேலை நடந்துகிட்ருக்கு, திருப்பணி நடந்துகிட்ருக்கு. பக்தர்கள் அவங்களால என்ன முடியுமோ அதை கொடுக்க சொல்லியிருக்காங்க. மலையை கொடைஞ்சி கோயில். ஒவ்வொரு தூணும் ஆயிரம் கதை சொல்லுது. சப்த கன்னிகளை வச்சு அங்கே வந்து வழிபடுறாங்க. கரெக்டாக எந்த இடத்துல இருந்து சப்த கன்னிகளை பார்க்கணுமோ அங்கேருந்து பார்க்கணும். கிட்ட போய் நம்ம தொட்டு வணங்கக்கூடாதுன்னு அங்கே தடுப்பு வச்சுருக்காங்க. அதே போல் இந்த இடத்துல ஒரு நந்தி பகவானும் இங்கே ஒரு லிங்கம் பாருங்களேன். படி ஏறி போய் மேலே தாங்க இந்த லிங்கத்தை பார்த்துட்டு வந்தோம். படி ஒன்று ஒன்றும் பாருங்களேன், அப்படியே மலையை குடஞ்சி குடஞ்சி படியாக்கியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது இந்த கோயில், ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது. நம்ம பழைய நாள் கோயில், ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸ் நினச்சிங்கன்னா ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸ் தாங்க. கோயில் இவ்வளோ அழகாக பிரமாதமாக எப்படி குடஞ்சி கட்ட முடியுன்றதுக்கு செதுக்கியிருக்காங்க. நமக்கு இந்த கோயிலுக்குள்ளே போய் நடந்து மேலே ஏறி போய் பார்த்துட்டு வரத்துக்கே நமக்கு அப்பா அப்படின்னு ஆயிடுறது. ஆனால் இந்த கோயிலை அவங்க எப்படி தான் செதுக்கி செதுக்கி கட்டியிருக்காங்கன்னு தெரிலங்க. அவ்வளோ அற்புதங்க. பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். எங்களுக்கெல்லாம் அங்கேருந்து வர மனசே இல்லை, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு நேரம் கிடச்சா நிச்சயம் நீங்களாம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்குங்க. ஒவ்வொரு சிற்பமும் ஒரு கதை சொல்லுது. இந்த கோயிலை பார்க்கணுன்னா நமக்கு நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணி பார்க்கணுங்க. மேலே போய் நம்ம கோபுரத்தையும் பார்க்கலாம். நம்ம வந்து திருக்கோஷ்டியூரில் போய் மேலே கோபுரத்தை பார்ப்போம் இல்லையா, அதே போல் இந்த பிரகதாம்பாள் கோயிலையும் நம்மளால் மேலே ஏறி போய் கோபுரத்தை பார்க்க முடியுங்க.
கோயிலே மலைக்கோயில் தான் இது.
நாங்கள் எல்லாம் பார்த்துட்டு வந்தோம்.
இன்னும் அப்படியே பாருங்க, இதெல்லாம் பாருங்க, மலையை குடைஞ்சி தான் படி.
டூரிஸ்டெல்லாம் வந்தாங்கன்னா இந்த கோயிலுக்கெலாம் வந்துட்டு போகிறாங்க.
படியெல்லாம் செய்யலை,
இந்த கோயில் பார்க்கணுன்றே பல பேர் புதுக்கோட்டைக்கு வராங்கங்க.
அப்படியே மலை தான்.
புதுக்கோட்டை திருக்கோகர்ணம் வந்துட்டு போகிறாங்க. நான் இப்போ மாடி தான் போயிட்டுருக்கோம். நிறைய இடத்த வந்து கேட் போட்டு அடைச்சிட்டாங்க. இப்போ கோயில் கும்பாபிஷேகம் வேலை நடக்கிறதுனால நிறைய இடம் வந்து நமக்கு அலோடு கிடையாது.
ஃபஸ்ட் ஃப்ளோரில் கோயில் இருக்குது போல்.
இந்த வைகாசி மாதத்தில் தான் கும்பாபிஷேகம்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
கோயில் கும்பாபிஷேகம் வேலை நடக்கிறதுனால
நாங்கள் போகும்போது ரொம்ப அழகாக இருக்குது. முடிஞ்சவங்க பொருள் உதவி கொடுங்கன்னு சொன்னாங்க.
இங்கே முருகருக்கு சந்நிதி இருக்குது.
நான் இப்போ மாடியில் தான் இருக்கேன். கோயில் மாடியில் தான் இருந்து உங்களுக்கு நான் வீடியோ அமைச்சிட்ருக்கேன். நம்ம வாழ்நாளில் பார்க்க வேண்டிய கோயில்களில் இந்த கோயில் மிக மிக முக்கியமான கோயிலுங்க. நான் கோயில் வரலாறு சொல்கிறேன். சிவபெருமான் காமதேவனுக்கு மோட்சம் தர காரணமாக இருந்த சிவதலங்க இது. கிழக்கு பார்த்திருக்கும் கோகர்ணேஸ்வரர் சந்நிதி, குடவரை கோயில் பிரகதாம்பாள் புதுக்கோட்டை மன்னரோடு நேருக்கு நேர் பேசிய தெய்வம்னு வரலாற்று கதை இங்கே இருக்கிறதுனால பிரகதாம்பாளை பேசும் தெய்வம்னு சொல்கிறாங்க.
மெயின்டைன் பண்ணோம் கோயிலை.
பாறையின் மீதே கட்டப்பட்ட குடவரை கோயில்கள் கொண்ட மிக அற்புதமான பழமையான அழகான திருக்கோயிலுங்க இந்த கோயில். காமதேனுக்கு தேவேந்திரனால் சாபம் ஏற்பட்டு தேவலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு வந்து சேர்ந்தது. பின்பு கபில மகரிஷி, மங்கள மகரிஷி ஆகியோரை சேவித்து அவர்களின் அனுகிரகம் பெற்று தினந்தோறும் காசிக்கு போய் கங்கை நீரை கொண்டு வந்து ஈஸ்வரனுக்கு அபிஷேகம் செய்துவிட்டு மீதிய பாறை கீறி அதில் விட்டுவிடும். பசுவின் பக்தி சோதிக்க ஈஸ்வரன் புலியின் ரூபம் எடுத்து திருவேங்கை வாசல் வந்து சோதித்தார். பசுவின் பக்தியை அறிந்து உன்னை சாப்பிட போகிறேன்னு புலி வேஷம் போட்ட இறைவன் சொன்னார். பசுவோ விரத பூஜையை முடித்து விட்டு வருகிறேன் என புலியிடம், அதாவது ஈஸ்வரனிடம் சொல்லி சுவாமியை வணங்கிவிட்டு மீண்டும் செல்ல அங்கு திருவேங்கை வாசலில் காமதேவனுக்கு மோட்சம் கிடைச்சதுங்க. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த கோயில் மிக மிக சிறப்பான குடவரை கோயில். இப்போ நம்ம மேலே கோயில் கோபுரத்தை தான் பார்த்துட்ருக்கோம். கோயில் கலசம் திருப்பணி ரொம்ப வேகமாக நடந்துகிட்ருக்கு. புதுக்கோட்டை நீங்கள் வந்து கோயில்கள் பார்க்கணுன்னு போனீங்கன்னா நீங்கள் பிரகதாம்பாள் கோயில், புவனேஸ்வரி அம்மன் கோயில், நார்தாமலை கோயில், நார்தாமலை முத்துமாரி அம்மன் கோயில் ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்புறம் திருமயம் சத்தியகிரீஸ்வரர் சிவன் கோயில், சத்தியகிரிநாத பெருமாள் திருக்கோயில், ரெண்டுமே குடவரை கோயில், ரெண்டுமே பக்கத்து பக்கத்தில் தான் இருக்குது. ரொம்ப அற்புதமான திருக்கோயில். நான் சொல்கிற கோயில்கள்லாம் போனீங்கன்னா போனோம் வந்தோன்னு போகாதீங்க, ரொம்ப நேரம் டைம் எடுத்து பாருங்கள். அவ்வளோ அற்புதமான திருக்கோயில். இந்த கோயிலுக்கு அப்படியே பேக் சைடில் தான் உங்களுக்கு திருமயம் ஃபோர்ட் இருக்குது. டைமிங் வந்து 10 மணிக்கு மேலே, 5 மணியோ 4 மணிக்குள்ளன்னு நினைக்கிறேன். அந்த ஃபோர்ட்டும் பார்த்துட்டு வாங்க. இந்த காலத்துலலாம் அவ்வளோ அழகான ஃபோர்ட்லாம் நம்மளால் பார்க்கவே முடியாது, அவ்வளோ அழகாக இருக்கும். சித்தன்னவாசல் கேவ் டெம்பிள் போகலாம். இப்போ நிறையா அங்கே செதஞ்சிட்டு இருந்தாலும் போயிட்டு வரலாம். என்ன மீதி மிச்சம் இருக்கோ அதை நீங்கள் பார்த்துட்டு வரலாம். ரொம்ப அழகான ஏரியாங்க. ஃபுல்லாக நம்ம குடுமியான் மலை போயிட்டு வரலாம். குடுமியான் மலை மேலே போனீங்கன்னா சிவன் கோயில் இருக்குது. கீழே அவ்வளோ அற்புதமான கோயிலுங்க. எல்லா சிற்பங்களும் ஒரு கதை சொல்லும், பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ அழகான ஊருங்க, அவ்வளோ அழகான ஏரியா. நமக்கு டைம் தான் பத்தாது போய் பார்த்துட்டு வரதுக்கு. அதே போல் நமக்கு வந்து சித்தர் கோயில் இருக்குங்க. சித்தர் சம்ஹாரமூர்த்தி அவரோட பதிவு நம்ம சேனலில் போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில்கள் நிறைஞ்ச ஏரியாங்க. நம்ம எங்கே போகிறோமோ பார்க்குற இடத்துலலாம் நமக்கு கோயில்கள் உண்டு. குன்றாண்டார் கோயில் குன்னக்குடியில் இருக்குது. குன்னக்குடி முருகன் கோயிலும் ரொம்ப கிட்ட தான். பிள்ளையார்பட்டியும் நமக்கு கிட்ட தான். நார்தாமலை, குடுமியான் மலை, கொடும்பாளூர், மலையடிப்பட்டி, ஆவுடையார் கோயில், உலக பிரசித்தி பெற்ற ஆவுடையார் கோயில் புதுக்கோட்டையிலேருந்து சுமார் 60 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது.
அப்படி வழி இருக்கா?
அப்புறம் விராலிமலை முருகன் கோயில் ரொம்ப அழகாக இருக்கும். விராலிமலை முருகன் கோயில், பல கோயில்கள் உண்டு.
அப்படி.
இந்த கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா அந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு கோயிலை போய் பார்த்துட்டு வாங்குங்க. அப்போ தான் நம்மளால் முழு பலனையுமே அடைய முடியும். படியேறி போய் தான் முருகனை பார்க்கணுங்க பிரகதாம்பாள் கோயிலில். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது கோயில். திருக்குளங்க இது. குளம் பாருங்கள் எவ்வளோ பெரிய குளம். இந்த கோயிலில் எந்த தசை திரும்பினாலும் அங்கே நம்மளை ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி தாங்க இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது இந்த கோயில். எங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ இந்த கோயிலை சுற்றி சுற்றி நாங்களும் வீடியோ எடுத்து இந்த பதிவில் காமிச்சிருக்கோம். நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்து இந்த கோயில் சுவாமியை பார்த்து உங்களுக்கு மனசில் என்ன இருக்கோ அந்த வேண்டுதலை சுவாமிக்கிட்ட சொல்லி அத்தனை வேண்டுதலும் நிறைவேறணும்.
கும்பாபிஷேகம் எப்போ பண்ண போகிறாங்க? வைகாசியா? தேதி இன்னும் முடிவு பண்ணல. வைகாசி நாள் கம்மியாக தான் இருக்குல்ல?
இந்த மணியை பாருங்களேன், எப்படி இருக்குது பிரம்மாண்டமாக, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ஒரே இடத்துல 7 மணி கட்டப்பட்டிருக்கு. இது வந்து கோயில் கொடிமரம். அப்படியே பின்னாடி தலை விருட்சம். எத்தனை வருஷத்தோட தலை விருட்சம்னு தெரியல, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். இந்த லைட்டு வெளிச்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால தான் இப்படி இருட்டாக தெரியுது. உங்களுக்கு நேரம் கிடச்சா இந்த கோயிலுக்கு நிச்சயம் போயிட்டு வாங்க. நேரம் கிடச்சா இல்லைங்க, பார்க்க வேண்டிய கோயிலில் ரொம்ப முக்கியமான திருக்கோயில் இது. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலில். எல்லா கோயில்களையும் பார்த்துட்டு வாங்க. நம்ம பதிவை பார்த்துட்டு நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவாருங்க. மனசில் நம்பிக்கையை மட்டும் வச்சுக்கோங்க. நம்பிக்கை மட்டும் எந்த விதத்துலேயும் குறையவே கூடாது. நம்ம கடவுளுக்கு எதுவுமே செய்ய வேண்டாங்க. நம்ம மனசார பக்தியோட கடவுளை கும்பிட்டாலே போதும், எல்லாம் நல்லதுக்கே நடக்கும். நன்றி, வணக்கம்.